வள்ளி தேவானை Murugan ஐ மணமுடிப்பதற்காக தவம் இருந்த மலை சென்னிமலை. மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்தது சென்னிமலை முருகப்பெருமான் ஆலயம். ஈரோட்டிலிருந்து சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த சென்னிமலை திருத்தலம் அற்புதமானது. இத்திருக்கோவிலின் முக்கிய தகவல்கள் மற்றும் வரலாறுகளை வாங்க பார்க்கலாம்.
சென்னிமலை முருகப்பெருமான் கோவில் அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இந்த கோவில் சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், அனந்தன் என்ற நாகத்திற்கும் வாயு தேவனுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. அவர்களுக்குள் நடந்த சண்டையில் மேருமலை உடைந்து பல பகுதிகளாக பிரிந்து பல இடங்களில் விழுந்தன. இதில் மலையின் சிகரப்பகுதி பூந்துறை என்ற இடத்தில் விழுந்தது. அந்த இடமே சென்னிமலை. இந்த ஊருக்கு சிரகிரி, புஷ்பகிரி, மகுடகிரி போன்ற பெயர்களும் உண்டு. இந்த மலையின் ஒரு பகுதியில் காராம் பசு ஒன்று தினமும் பால் சொரிய விடுவதை அந்த பசுவின் உரிமையாளர் கண்டார். இதையடுத்து அவர் அந்த இடத்தை தோண்டி பார்த்தார். அப்போது பூரண முகப்பொலிவுடன் முருகப்பெருமானின் சிலை கிடைத்தது. அந்த விக்கிரகத்தின் இடுப்பு வரை நல்ல வேலைப்பாடுடனும் முகம் அற்புத பொலிவுடனும் இருந்தது. ஆனால் இடுப்புக்கு கீழ் பாதம் வரை சரியான வேலைப்பாடு இல்லாமல் கரடு முரடாக இருந்தது. அதை ஒரு குறையாக எண்ணி அந்த பாகத்தையும் சிறந்த சிற்பியை கொண்டு உளியால் சரி செய்தனர். ஆனால் அப்படி செய்தபோது சிலையிலிருந்து இரத்தம் கொட்டியதாகவும், இதனால் அதே நிலையில் சென்னிமலையில் அந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மூலவரான சென்னிமலை ஆண்டவர் நடுநாயக மூர்த்தியாக ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். இவர் நவகிரகங்களில் செவ்வாய் அம்சமாக அமைந்துள்ளார். மூலவரை சுற்றி நவகிரகங்களின் மற்ற எட்டு கிரகங்களும் அழகுற அமைந்து அருள்பாலிக்கிறார்கள். இங்கு மூலவரை வலம் வந்து வணங்கினாலே நவ கிரகங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இத்தலம் செவ்வாய் பரிகார சிறப்பு தலமாகவும் விளங்குகிறது. மூலவர் தண்டாயுதபாணி கோலத்தில் அருள் பாலிக்கிறார். சென்னிமலையில் மூலவருக்கு ஆறு கால பூஜை வேளையில் மட்டும் அபிஷேகம் நடக்கிறது. இதர நேரங்களில் உற்சவருக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த சென்னிமலையின் சிறப்பு விஷயம் என்னவென்றால், வள்ளி தேவானை இருவரும் Murugan ஐ மணம் முடிப்பதற்காக இந்த மலையில் தவம் புரிந்ததாகவும், அதன் பின்பு வள்ளி வேடர் குலத்தில் மகளாகவும் தேவானை இந்திரனுக்கு மகளாக பிறந்து இருவரும் Murugan ஐ மணம் முடித்ததாகவும் ஐதீகம் உண்டு. மேலும் வள்ளி தெய்வானை தேவியர் இருவரும் ஒரே கல்லில் பிரபையுடன் வீற்றிருக்கும் தனிச்சன்னதி வேறு எங்கும் காண முடியாத அரியதாக விளங்குகிறது. சென்னிமலை ஆண்டவரின் தினசரி அபிஷேகம் மற்றும் நைவேத்திய காரியங்களுக்கு கோவிலால் பராமரிக்கப்பட்டு வரும் இரண்டு அழகிய பொதி காளைகள் மூலம் தினசரி அடிவாரத்திலிருந்து திருமஞ்சன தீர்த்தம் கொண்டு வரப்படுகிறது. சென்னிமலையில் அமைந்த Murugan சன்னதியை அடைய ஆயிரத்தி முன்னூற்றி இருபது திருப்படிகள் கடந்து செல்ல வேண்டும். அமாவாசை, சஷ்டி, கார்த்திகை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகின்றனர். வருடாந்திர பிரம்மோற்சவ தைப்பூச திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், கந்தர் சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை தீபம், பங்குனி உத்திரமும் இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு மேலும் ஒரு பெருஞ்சிறப்பு என்னவென்றால், அது முருகப்பெருமானுக்கு எல்லா ஆலயங்களிலும் ஒலிக்கவிடப்படும் கந்தசஷ்டி கவசம் பாடல் அரங்கேறிய திருத்தலம் இதுவாகும். காங்கேயம் அருகே உள்ள மடவிளாக்கத்தை சேர்ந்தவர் பாலன் தேவராய சுவாமிகள். மைசூரு தேவராச உடையாரின் காரியஸ்தர்களில் ஒருவரான இவர் சிறந்த முருக பக்தர். இவர் தான் இயற்றிய கந்தசஷ்டி கவசப் பாடலை இந்த சென்னிமலை கோவிலில்தான் அரங்கேற்றம் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சென்னிமலையில் Murugan மற்றும் வள்ளி தேவானை சன்னதிகளுக்கு பின்புறமாக ஒரு படிக்கட்டு செல்லும். அந்த படிக்கட்டு வழியாக சென்றால் ஒரு சித்தரின் ஜீவசமாதி அங்கு உள்ளது. அதனையும் காணத் தவறாதீர்கள். அதன் முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், பிண்ணாக்கு சித்தர் சென்னிமலை Murugan கோவிலில் பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக கருதப்படும் பிண்ணாக்கு சித்தர் என்பவருக்கு சன்னதி உள்ளது. இந்த சித்தர் இங்குதான் ஜீவசமாதி அடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தன் நாக்கை பின்னுக்கு மடித்து அருள்வாக்கு கூறிய காரணத்தால் இந்த பெயர் வந்ததாக சிலர் சொல்லுகின்றனர். அதுவே மருவி பலரும் இவரை பிண்ணாக்கு சித்தர் என்று அழைக்க வழி செய்து விட்டதாகவும் கூறுகின்றனர். இதேபோல் சத்தியஞானியை குருவாக கொண்ட சரவண முனிவர் என்பவர் சிரகிரி வரலாற்றை எழுதினார். அப்போது அவருக்கு முருகப்பெருமான் காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. இந்த சித்தரின் சமாதியும் மலையின் மேல் பகுதியில் இருக்கிறது. குறிப்பாக வள்ளி தேவானை சன்னதியில் செல்லும் பொழுது அமைதியை காக்க வேண்டும் என்று அர்ச்சகர்கள் தெரிவிப்பார்கள். ஏனென்றால் வள்ளி தேவானை இருவரும் தியானத்தில் இருப்பதாகவும் ஐதீகம்.
இனிமேல் ஈரோடு சென்றால் சென்னிமலைக்கு தவறாமல் சென்று Murugan ஐயும் வள்ளி தேவானையையும் தரிசனம் செய்துவிட்டு சன்னதிக்கு பின்புறம் அமைந்திருக்கும் சித்தரையும் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். பல நன்மைகள் கிடைக்கும்.